இப்போ இதை வந்து நம்ம குரு மருந்துன்னு சொல்றோம்.
குரு மருந்து. ஓகே.
நம்ம தயார் பண்ற பொருட்கள்லேயே எல்லாத்துக்கும் குரு அப்படின்னா இவர் தான்.
ம் ம்
சரிங்களா? இதை நம்ம என்ன சொல்றோம்னாக்கா, உள்ளுறுப்பை வந்து என்ன ஆகும்னா ஸ்ட்ரென்த் ஆக்கும்.
ஓகே.
எத்தனையோ பேர் வந்து செயல செயலிழந்த ஆர்கன்ஸை வந்து மறுபடியும் ரீஃபங்க்ஷன் பண்ண வச்சிருக்கு.
ம். ஓகே.
எத்தனை பேர் பார்த்தீங்கன்னாக்கா கல்லீரல் வந்து செயலிழப்பு ஆயிடுச்சு, டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஆட்கள் கூட இதை சாப்பிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, சரியாயிருக்காங்க.
ம் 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 ஓகே.
ஸோ அதனால நம்ம பஞ்சபூதங்களில் இருக்கக்கூடிய அந்த அஞ்சு விதமான உறுப்புகளும் எது செயல் இழந்தாலும் இந்த குரு மருந்து வந்து என்ன செய்யும், அவங்க சப்போர்ட் பண்ணும்.
ம்.
அதோட எங்களோட ஒரு சில ஹெல்த்தோட என்ன சொல்றது கன்சல்டன்டோட கொஞ்சம் ஃபாலோவர்ஸ் கொஞ்சம் ஃபாலோ பண்ணும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன இருக்குதுல்ல ரிசல்ட் இருக்கு.
ம் ம் ரிசல்ட் இப்போது இதை இந்த மருந்து எடுத்துக்கும் போது உணவு முறைகள் ஏதாவது மாற்றங்கள் இருக்கா?
நிச்சயமாக பத்தியங்கிறது இல்லைங்க. நம்ம சாப்பிட்றது எல்லாமே ஒரு இணை உணவு இல்லை துணை உணவுன்னு சொல்கிறோம்.
ம்.
சாப்பாட்டில் நம்ம பத்தியம் எதுவுமே தேவையில்லை. நம்ம சொல்லக்கூடியது என்னன்னாக்கா அளவோட சாப்பிட்டுக்குவாங்க. நீங்கள் சிக்கன் சாப்பிட்றீங்களா சாப்பிடுங்க, அதுதான் ஒரு கிலோ சிக்கன் ரெண்டு கிலோ சிக்கன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அட்லீஸ்ட் ஒரு கொஞ்சம் உங்களால் எவ்வளோ இது பண்ணணுமோ.
ஓகே.
நம்ம தமிழில் நல்ல பழமொழி, பசி பசித்த பின் புசி அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது.
ம் ம். இருக்கு இருக்கு.
சாப்பிட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் பசி எடுக்கிற மாதிரி என்ன செஞ்சுக்கணும், கொஞ்சம் உடல்நிலையை பார்த்து அந்த வகையில் வந்து என்னன்னாக்கா அளவோட சாப்பிட்டுக்கிட்டாக்கா ஒன்றும் எந்த ஒரு விஷயமும் இல்லை. அதனால பத்தியங்கிற மாதிரி எதுவுமே இல்லை.
Okay super. இப்போ இந்த குரு மருந்து எப்படி எடுத்துக்கணும் சார்? இதுவும் பவுடர் மாதிரி தானா?
ஆமாம், இதுவும் பவுடர் மாதிரி தான் அது. இது நம்ம என்ன சொல்றோம்னாக்கா சாப்பாட்டுள்ள சேர்த்து சாப்பிட சொல்கிறோம்.
சாப்பாடோட சேர்த்து
சாப்பாடுல சேர்த்து இது கொஞ்சம் காரமாக இருக்கும், லைட்டாக கசக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
நம்ம சாப்பிட்டு லாஸ்ட்டில் இப்போ ரசம் அந்த மாதிரி சாம்பார் அந்த மாதிரி சாப்பிட்டீங்க சரி, லாஸ்ட்டில் போட்டு அதை அதோட பிசைஞ்சு ரெண்டு உருண்டை மூணு உருண்டை அந்த மாதிரி எல்லாம் சொல்லிக்கலாம், எடுத்துக்கலாம்.
ம். ஓகே. உணவோட சாப்பிட்டோம்.
உணவோட சேர்ந்து சாப்பிடணும்.
ம்.
அந்த வகையில் வந்து எல்லா அதாவது முடியவே முடியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரி பிரச்சனை இது முடியவே முடியல அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு டைம் ட்ரை பண்ணால் போதும், அவங்களுக்கான மாற்றத்தை அவங்களே உணரலாம்.
ஆமாம் சார். ஓகே.